2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வங்கி விடுமுறை நாட்கள் சார்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தில் வங்கி சார்ந்து வேலைகளையும் செய்வதற்கு முன்பு விடுமுறை நாட்கள் பட்டியலை பார்ப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் பிப்ரவரி மாதத்தில் பண்டிகைகள் மற்றும் சிறப்பு நிகழ்வுகள் காரணமாக பல மாநிலங்கள் மற்றும் நகரங்களில் வங்கிகள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர தமிழ்நாடு தவிர பல மாநிலங்களில் குரு ரவிதாஸ் ஜெயந்தி, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஜெயந்தி, மகா சிவராத்திரி என்று நடைபெறக்கூடிய பிற பிராந்திய விழாக்கள் காரணமாக நாடு முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் வங்கிகளுக்கு வழக்கமான விடுமுறை தவிர வங்கிகள் சேவைகள் அந்த நாட்களில் இருக்காது. இப்படிப்பட்ட நிலையில் வங்கி விடுமுறையை மனதில் வைத்துக்கொண்டு பொதுமக்கள் தங்களுடைய நிதி சார்ந்த பணிகளை திட்டமிட்டால் நன்றாக இருக்கும். புதிய மாதம் துவங்குவதற்கு முன்பாக பிப்ரவரி மாதம் எத்தனை நாட்கள் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும் என்பது சார்ந்து தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொள்வது நல்லது. வங்கி விடுமுறை பட்டியலை ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கிறது. அதன்படி பிப்ரவரி மாதத்தில் வங்கி சார்ந்து ஏதேனும் வேலைகள் இருந்தால் வங்கியினுடைய விடுமுறை பட்டியலை பார்த்து அதற்கு முன்பாக தகுந்தாற்போல் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். பிப்ரவரி 2026 வங்கி விடுமுறை நாட்கள். பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாடு முழுவதும் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாடு முழுவதும் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை காரணமாக நாடு முழுவதும் வங்கிகளுக்கு விடுமுறை. பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மகா சிவராத்திரி ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி லோசார் காரணமாக வங்கிகள் கேங்டாக்கில் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி 19ஆம் தேதி வியாழக்கிழமை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஜெயந்தி காரணமாக பேலாப்பூர், மும்பை, நாக்பூரில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாநில தினம், மாநில அமைப்பு தினம் ஐஸ்வால், இட்டாநகர் போன்ற இடத்தில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும்.
பிப்ரவரி 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நாடு முழுவதும் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி மாதத்தின் 4வது சனிக்கிழமை என்பதால் நாடு முழுவதும் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். வங்கிகள் இந்த நாட்களில் மூடப்பட்டிருந்தாலும் வாடிக்கையாளர்கள் வங்கி சார்ந்த பணிகளை முடிக்க முடியும். ஆன்லைன் வங்கி சேவை மூலமாக வாடிக்கையாளர்கள் தங்கள் வேலைகளை முடித்து கொள்ள முடியும். வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது மொபைல் பயன்பாடு மூலமாகவும் உங்கள் வேலைகளை நீங்கள் செய்து கொள்ள முடியும். இதுபோல் ஏடிஎம் மூலமாகவும் நீங்கள் பணத்தை உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து எடுக்க முடியும். இந்த வங்கி விடுமுறை பட்டியலை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கு தகுந்தாற்போல் மாறுபடும். அதை நீங்கள் உங்களோட வங்கியிலிருந்து கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுவது நல்லது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.